தமிழால் இணைவோம் என்ற இந்த அயலக தமிழர் தினத்தில் 2026ஆம் ஆண்டில் கலந்து கொண்டதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் இலங்கையில் உள்ளூராட்சி மன்றத்தில் ஒரு உறுப்பினராக, மந்திரியாக இருக்கின்றேன். என்னுடைய பெயர் அப்துல்லா ராஜமாணிக்கம் குணசீலன். இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டதில் இந்திய அரசுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கின்றோம். ஏனென்றால் இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட, போன மாதம் ஏற்பட்ட அந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக கப்பல் மூலமாக உணவு, உடை, மருந்து போன்றவை அனுப்பிய தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு நான் எங்களுடைய உள்ளூராட்சி சபையிலும் பேசியிருக்கின்றேன். அதே போது இந்த சந்தர்ப்பத்தில் நான் இதை ஒரு நன்றி தெரிவிப்பதற்காக எங்களுடைய சுந்தரலிங்கம் பிரதி அமைச்சர் அவர்கள் மூலமாக நாங்கள் இந்த அரசாங்கத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அத்தோடு எங்களுடைய நாட்டினுடைய அதிபர் அனுரகுமார திசாநாயக்க என்ற எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சியாளர் மனம், இனம், மதம், மொழி பேதமின்றி நல்ல முறையில் ஆட்சி செய்து இலங்கை மக்களை ஒரு நல்ல முறையில் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு உறுதுணையாக இருப்பார். அத்தோடு இந்த நாட்டை ரீபில்டிங் என்ற இந்த ரீபில்டிங் ஸ்ரீலங்கா என்ற துணைப்பொருளில் நாட்டை கட்டியெழுப்ப முன்வரக்கூடிய எங்களுடைய நாட்டினுடைய அரசுக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கும் தமிழ்நாட்டினுடைய அரசுக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு இத்துடன் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். මම සිංහලෙන් වචනයක් කියන්න ඕනි. මේ සමරුවට මට ආරාධනා හම්බ වෙලා තිබුණා. මම මේ ආරාධනාවට ආපු එකෙන් මම සතුටු වෙනවා. තමිල්නාඩු මහා ඇමති තමිල්නාඩු ආණ්ඩුවට මම ස්තුති කරනවා. ළඟදී අපිට වෙච්ච ආපදාවලට ඒගොල්ලෝ නැව් වලින් බේත්, කෑම, ඇඳුම් එවපු තමිල්නාඩුවට මං ස්තුති කරා. අපි ලංකාවෙන් ඔක්කොම සියලු සහෝදරවරු එකට සතුටින් ජීවත් වෙන ආණ්ඩුවක් ජාතික ජනබලවේගය බිහි කරලා තියෙනවා. අපි ලස්සන සුන්දර ලංකාවෙන් එකමුතු වෙමින් ජීවත් වෙනවා කියලා මං අපේ තමිල්නාඩු ආණ්ඩුවට මං මෙතනින් සතුටින් ප්‍රකාශ කරලා අපේ ජනාධිපති සහෝදරයාට ස්තුති කරන බව මේකට අපි මේක ආරාධනාවන් ආපු අපේ සුන්දරලිංගම් ප්‍රදීප් නියෝජ්‍ය ඇමතිතුමාත් මේකෙන් දකින්න ලැබුණා. ඒගොල්ලෝ ගෞරවයෙන් පිළිගත්තා. ඒ අතරින් මම ඉන්දියන් රජයට ස්තුති කරනවා. நன்றி. என்னை இந்த அயலக தமிழர் தினத்திற்கு அழைப்பித்த தமிழ்நாட்டுக்கு நன்றியை மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.
என்னோட பேர் யுகாமூர்த்தி, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். நான் துபாயிலேருந்து வரேன். எல்லாருக்கும் அயலக தமிழர் தின நல்வாழ்த்துக்கள். தமிழால் இணைவோம் தரணியில் உயர்வோம்ங்கிற கான்செப்டில் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு அரசால் சென்னையில் நடந்துகிட்ருக்கிற விழாவில் கலந்துக்கிறதுல ரொம்ப பெருமை அடைகிறோம். நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து government arts college, government school, government காலேஜில் படித்து துபாயில் வந்து ஆடிட் ப்ராக்டிஸ் ஒரு 20 வருஷமாக பண்ணுற அளவுக்கு உயர்ந்திருக்கேன். இப்போ வந்து ஐசிஐ துபாய் சாப்டரில் மேனேஜிங் கமிட்டிலே இருக்கோம். இங்கேருந்து தமிழ் ஆளுக வந்து பிஸ்னஸ் பண்ண வரவங்களுக்கு வந்து என்னென்ன மாதிரி அங்கே வாய்ப்புகள் இருக்குது, என்னென்ன மாதிரி லைக் லீகலாக என்னென்ன ஃபாலோ பண்ணணுங்கிறத நான் அட்வைஸ் பண்ணிகிட்ருக்கேன். தமிழ்நாட்டிலேருந்து வரவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 1 hour session வந்து ஃப்ரீ கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காக நான் வந்து அங்கே ஒரு பிஸ்னஸ் பண்ண வரவங்க ஏமாந்துடக்கூடாதுங்கிற ஒரு நோக்கத்தில் நான் பண்ணிகிட்ருக்கேன். யாராவது அந்த மாதிரி அப்ரோச் பண்ணணுன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். தமிழக அரசோட இந்த முயற்சி லைக் நான் ரெசிடென்ட் tamil எல்லாரையும் வர வச்சு இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் பண்ணுறது வந்து எல்லாருக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. பொங்கலுக்காக வருவோம், இது இந்த ஈவெண்ட்லேயும் கலந்துக்கிறப்போ பல நாடுகளை சேர்ந்தவங்களை மீட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையுது. இது வந்து ஒரு பிஸ்னஸ் நெட்வொர்க்காகவும் அமையுது. இதனால் பல முதலீடுகளும் ஃபாரின்லேருந்து இந்தியா இங்கே தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கும், தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு, இவங்களோட பொருட்களை வந்து அந்த மார்க்கெட்டில் வந்து சேல் பண்ணுறதுக்கும் ஒரு வாய்ப்பாக அமையுது. இந்த மாதிரி முயற்சிகள் தொடர்ந்து நடக்கணும்னு தமிழக அரசை கேட்டுக்கிறேன். என்னுடைய பெயர் Yugamoorthy, auditor from Dubai. Thank you so much.
சமூக நலத்துக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஒரு 30 வருடமாக சிங்கப்பூரில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டில் சின்னாலப்பட்டி என்ற கிராமத்தில் இருந்து அங்கேருந்து போய் 30 வருடமாகிடுச்சு. தனியாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க அழைத்து தமிழ ஒரு சுயநலம் இல்லாமல் சமூக மன்றத்துக்காக நம்ம ஒரு அவார்டு கொடுக்கறது ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. இது அவார்டை ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ஒரு ஒரு சிறப்பு இதாகவும் நினச்சிக்கிட்டேன். சந்தோஷம்.
ஊடகத்துறையினருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அரங்கிற்கு வெளியே உங்களுடைய பைட்ஸ் எடுக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கண்டிப்பாங்க. தாய்நாட்டுக்கு வந்து தாயை பார்த்தா எப்படி ஒரு சந்தோஷம் இருக்குமோ, ஒரு தாயை அரவணைச்சா நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமாகவும் எவ்வளோ அமைதியாக இருக்குமோ, அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை நாங்கள் இப்போ ஃபீல் பண்ணுறோம்.
இங்கே தொடர்ந்து அமர்வுகளும் நிகழ்ச்சிகளும் நடைபெற இருக்கின்றன. ஊடகத்துறையினருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
இங்கே வந்து எல்லோரும் மக்களையும் பார்க்குறது, பல நாட்டு tamil மக்கள் நம்மளுடைய சொந்தங்களை பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு.
கலை நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அனைவரும் இருக்கைகளில் அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
என்ன சரவணன் என்னது சரவணன், ஆமாம், சிங்கப்பூர்லேருந்து வந்துருக்கோம்.
யூகேவில் வசிக்கும் பரதநாட்டிய கலைஞரான டாக்டர் பிரதீபா பேட்லி அவர்கள்.
என்ன?
வணக்கம். நாங்கள் வந்து தெலுங்கானா தமிழ்ச்சங்கம். என்னுடைய பெயர் வந்து ராஜ்குமார், தெலுங்கானா தமிழ்ச்சங்கத்தின் பொதுச் செயலாளர். தெலுங்கானா தமிழ்ச்சங்கத்திலேருந்து வருடா வருடம் இந்த அயலக தமிழர் தினத்தில் வந்து எங்களுடைய நிர்வாகிகள்லாம் கலந்துக்கிறோம். தெலுங்கானாவில் வந்து கிட்டத்தட்ட 7 லட்சம் தமிழர்கள் வாழ்ந்துட்டு வராங்க. 7வது தலைமுறையாக வாழ்ந்துட்டு வராங்க. அவங்களெல்லாம் ரெப்ரசன்டேட் பண்ணுற மாதிரி மாநிலம் தழுவிய ஒரு தமிழ் சங்கமாக அங்கே வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த தமிழ் சங்கங்கள் வந்து கொண்டாட்டங்களோடு மட்டும் இல்லாமல் அதை தாண்டிய அறிவார்ந்த செயல்கள் என்ன வேண்டும் அப்படிங்கிறத வந்து தமிழ் சங்கங்கள் சிந்திக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கருப்பொருளே அவங்க அமைச்சிருக்காங்க. அதனால தான் வந்து தமிழால் இணைவோம் தரணியில் உயர்வோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதை ஒட்டியே எங்களோட தெலுங்கானா தமிழ் சங்கம் தொடர்ந்து பணியாற்றிட்டு வர்றது. அதற்கு ஒரு சான்றாக எங்களுடைய ஆண்டு மலர் இதை வந்து தமிழ் அறிவே தமிழரின் ஆயுதம் அப்படிங்கிற கருப்பொருளில் வந்து நாங்கள் இது வருட வருடம் வெளியிட்டு வந்துட்டு இருக்கோம்.
இப்போ தமிழ்ச்சங்கங்கள் வந்து ஒரு கொண்டாட்டத்தோடு நிறுத்திடாமல் அறிவார்ந்த செயல்கள், பொருளாதார ரீதியான செயல்களை வந்து செய்யணுங்கிறதுக்காக தான் வந்து இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் வந்து ஏற்பாடு பண்ணி வராங்க. அதை ஒட்டியே எங்களுடைய தெலுங்கானா தமிழ்ச்சங்கத்தில் ஒரு நாட்காட்டி வந்து வெளியிட்டு வந்துட்டுருக்கோம். அதில் வந்து தமிழ் சான்றோர்கள் பற்றியே வந்து அதில் வந்து குறிப்பிட்டிருக்கோம். ஒவ்வொரு வருடமும் இந்த தமிழ் சான்றோர்கள் வேறு வேறு தமிழ் சான்றோர்கள் வந்து நம்ம இளைய தலைமுறைக்கு தெரியணுங்கிறதுக்காக இந்த நாட்காட்டி வந்து வெளியிட்டு இருக்கோம். முக்கியமாக வந்து தெலுங்கானா தமிழ்ச்சங்கம் சார்பாக தமிழக அரசை நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், 7 லட்சம் தமிழர்களுக்கான ஒரு அங்கே ஒரு தமிழ் இல்லம் அமைச்சு அது மூலியமாக தமிழ் கல்வி, தமிழ் பாரம்பரியங்களை, கலைகளையும் கற்க வந்து அங்கே ஒரு ஏற்பாடு தமிழ்நாடு அரசு மூலியமாக செய்யணும்னு இது மூலியமாக கேட்டுக்கிறோம். சென்ற வருடமே நாங்கள் கேட்டிருந்தோம், மாலை முரசு மூலமாக கூட கேட்டிருந்தோம். எங்களுக்கு வந்து ஒரு தமிழ் ஆசிரியர் அங்கே வேணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து நிறைய தமிழ் சங்கங்களுக்கு வந்து ஆசிரியர்கள் நியமிச்சிட்ருக்காங்க. அதை ஒட்டி எங்களுடைய தமிழ் சங்கத்துக்கு அயலக மாநிலத்தில் வாழ்கிற தமிழ் சங்கங்களுக்கும் ஒரு ஆசிரியரை அனுப்பி வச்சு அது மூலியமாக அங்கே தமிழ் கற்பிக்கவும் அதை ஏற்பாடு செய்யணுங்கிறத எங்கள் மூலியமாக கேட்டுக்கிறோம். எங்களுடைய ஆலோசகர் ஓரிரு வார்த்தைகள் கூறுவார். ராஜ்குமார், தெலுங்கானா தமிழ்ச்சங்க பொதுச் செயலாளர்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லாமல் புலம்பெயர்ந்து சென்ற வேலை காரணமாக மற்ற விஷயங்களுக்காண்டி புலம்பெயர்ந்து சென்ற மற்ற தமிழருக்காக வேண்டியும் இப்படி ஒரு நல்ல திருநாள் நடத்தி நான் தமிழ் அரசு அருமையாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகள். தெலுங்கானா சமயத்தில் ஒரு 7 லட்சம் பேர் இருக்காங்க தெலுங்கானாவில், ஹைதராபாத்தில் மட்டும். அந்த தமிழ்ச்சங்கள் அடுத்த தலைமுறைக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்கணும். மக்கள் எல்லாரும் தமிழோடு இணைவோம், தமிழால் இணைவோம், தரணியில் வாழ்வோம், உயர்வோம் என்ற நல்ல கருத்து நடத்திட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
ஜப்பான் நாட்டிலேருந்து வர்றேன். ஜப்பானில் உள்ள டோக்கியோவில் 24 வருஷமாக அங்கே தான் வாழ்கிறேன். அங்கே போனதுலேருந்து அங்கே இருக்கிற நண்பர்கள்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட கிராமங்களில் இருக்கிற அரசு பள்ளிகளை தத்தெடுத்து அதை மாதிரி பள்ளிகள் ஆக்குறது. அப்புறம் இங்கே உள்ள ஈழத்தமிழர்கள் முகாம்கள் இருக்கு, அவங்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப் கொடுக்கல இந்தியா இன்னும், அவங்களுக்கு கோட்டா கிடையாது. ஆனால் கல்லூரியில் நல்லா படிக்கிற மாணவர்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு கல்வி கட்டணம் செலுத்துறதுக்கு வழி கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பர்மனெண்ட் ஜாப் கிடையாது. அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு வருடமும் 25லேருந்து 30 மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் செலுத்துறோம் நண்பர்கள்லாம் சேர்ந்து. ஒருவேளை அங்கே இருக்கிற தாயக தமிழர்கள் இறக்க நேரிட்டா அவங்க உடல்களை பத்திரமா தாயகத்துக்கு திருப்பி அனுப்புறது போன்ற பணிகளை தொடர்ந்து 15 வருஷமா செஞ்சுட்டு இருக்கோம். கலாச்சார ரீதியா இங்க உள்ள எழுத்தாளர்களையும் அறிஞர்களையும் அழைத்து அங்க வந்து பொங்கல் விழா கொண்டாடுறோம். இது மாதிரியான பணிகளை தொடர்ந்து நாங்கள் செய்யறத தமிழ்நாடு கவர்மெண்ட் கவனிச்சிருக்கு, அதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குது அப்படிங்கிறதே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு 5 வருடத்துக்கு முன்னாடி பெரியாருடைய, தந்தை பெரியாருடைய வாழ்க்கை வரலாற்றையும் வைக்கம் போராட்டத்தையும் ஜப்பானிய மொழியில மொழிபெயர்த்து நான் வெளியிட்டேன். அதையும் கவர்மெண்ட் கவனிச்சிருக்காங்க, அதுக்கு ஒரு ரெகனேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
இந்த லாங்குவேஜ் தமிழ் லாங்குவேஜ் பண்ணக்கூடிய
ஒரே நிமிஷம். அதற்கு வந்து அதுக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட விருதுங்கிறது சமூக மேம்பாட்டிற்காக கணியன் பூங்குன்றனார் விருது கொடுக்கப்பட்டிருக்கு. யாது ஊரே யாவரும் கேளீர்னு 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன ஒரு கவிஞனுடைய பெயர்ல இந்த விருதை ஒரு அயலக தமிழருக்கு கொடுக்கறதுங்கிறது மிக பொருத்தமானது, மிக மகிழ்ச்சி
வெளிநாடுகள்ல இருந்து இது போன்ற பணி பண்ணும்போது பல சவால் எதிர்கொண்டிருப்பீங்க. இந்த சவாலுக்கு இடையே இது கிடைக்கக்கூடிய tamil மண்ணில் கிடைக்கக்கூடிய விருதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருது. தொடர்ந்து நம்ம உத்வேகத்தோடு தொடர்ந்து பணி செய்யறதுக்கான ஒரு உத்வேகத்தை இந்த விருது கொடுக்குது. ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது.
ஓகே.
இது தாய்நாட்டுடைய விருது இல்லையா?
Yes sir. Okay.
என்னுடைய பெயர் வேலவன். நான் ஜெர்மனியிலிருந்து வந்திருக்கேன். நான் யூனிவர்சிட்டி ஆஃப் துபிங்கனில் ப்ரொஃபஸர் அண்ட் குரூப் லீடர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். 2004 ஜெர்மனிக்கு போனேன். இப்பொழுது அதே ஜெர்மனியில் தங்கி வாழ்ந்து அங்கேயே நாங்கள் தங்கியிருக்கோம். ஸோ ஜெர்மனியில் ப்ரொஃபஸர் குரூப் லீடராக மட்டும் இல்லாமல் மற்ற நாடுகள்லையும் வந்து, அதாவது ஆசியா நாடுகள் லைக் வியட்நாம், இந்தோனேஷியா, மலேசியா மற்றும் ஆப்பிரிக்கா நாடுகளில், சென்ட்ரல் ஆப்பிரிக்கா நாடுகளில் நிறையா நுண்ணுயிர் பற்றி, தொற்று நோய்கள் பற்றி ஆராய்ச்சி நிறையா செய்துள்ளேன். இந்த ஆராய்ச்சிகளுக்கு உண்டான ஒரு அங்கீகாரமும் அடையாளத்தையும் கொடுத்துள்ள நம்ம தமிழக அரசுக்கு மிகவும் நன்றி பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். நாங்கள் வெளிநாடு போய் நாங்கள் வாழ்ந்தாலும் இந்த மாதிரி ஒரு அமைப்பு நடத்தி தமிழை வந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லவும் எடுத்து செல்லவும் இந்த ஒரு மேடை எங்களுக்கு ஒரு சிறந்த மேடையாக அமைந்துள்ளது என்பதற்காக நான் தமிழ்நாடு அரசுக்கு நன்றி கடமை.
நீங்கள் எவ்வளோ பணியை ஆற்றுறீங்க, பல சவால் எதிர்கொண்டிருப்பீங்க. இந்த நிலையில வந்துட்டு தமிழ்நாட்டில் இந்த விருது வாங்குறது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது?
நான் பல விருதுகள் வாங்கி உள்ளேன். உலக சுகாதார மையத்திடமும் வந்து நான் வேலை பார்த்துள்ளேன். எவ்வளவோ அவார்டுகள் வாங்கியிருந்தாலும் நம்மளோட தாய் தமிழ்நாடு நம்மளோட ரூட்ஸ்லேருந்து அங்கீகாரமும் அடையாளம் கொடுக்குற அந்த அவார்டுங்கிறது எப்பயுமே நம்ம மனசுக்கு வந்து எல்லாரையும் போல ரொம்ப க்ளோஸாக இருக்கும். ஸோ அதே போல் இந்த அவார்டு வந்து இங்கிருந்து ஆரம்பிச்ச விதை வந்து இங்கிருந்து தான் வந்தது. ஸோ விதை போட்டது இங்கே, நாங்கள் மரமாக இப்போ இன்னைக்கு இருக்கோம். ஆனால் அந்த மரத்தோட விழுதுகள் மறுபடியும் வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்.
Okay, thank you, thank you. Name என்ன சார்? பேர் மேம். ஓகே, ஜப்பான்லேருந்து. சரி, Germany sir, Germany sir.
Germany.
Okay, thank you, thank you sir.